கனடா வங்கி அதன் வட்டி விகிதத்தை இரண்டு புள்ளி ஏழு ஐந்து வீதத்தில் நிலையாக வைத்திருப்பதால் உங்கள் அடமான கொடுப்பனவுகளில் மாற்றங்கள் ஏற்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது வட்டி விகிதங்கள் குறைந்து கொண்டிருந்த நீண்ட காலத்தின் முடிவு பொருளாதார வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இது வட்டி விகிதங்கள் குறைந்து கொண்டிருந்த நீண்ட காலத்தின் முடிவு என பொருளாதார வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தற்போது அடமான விகிதங்கள் மாறாமல் அப்படியே இருக்கும். விகிதங்கள் இன்னும் குறையாது என்றாலும் இது மக்களுக்கு நிலைத்தன்மையை அளிக்கிறது. உங்கள் அடமானம் இந்த ஆண்டு புதுப்பிக்கப்பட இருந்தால் நீங்கள் சிறந்த தேர்வுகளை சிந்தித்து மேற்கொள்ளலாம். வெவ்வேறு விகிதங்களை வீட்டு உரிமையாளர்கள் எளிதாக ஒப்பிடலாம். மேலும் வங்கிகள் அதிக வாடிக்கையாளர்களை உள்ளீர்க்க விரும்புவதால் சலுகைகளை வழங்குகின்றன. நீங்கள் நிலையான அல்லது மாறக்கூடிய விகிதத்தை தேர்ந்தெடுப்பது உங்களால் எவ்வளவு நிதி ஆபத்தை எதிர்கொள்ள முடியும் என்பதை பொறுத்தது. நிலையான விகிதங்கள் பாதுகாப்பானவை. அதே நேரத்தில் மாறும் விகிதங்கள் அதிக பணத்தை மிச்சப்படுத்தும். ஆனால் இதில் நிதி ஆபத்து ஒப்பீட்டளவில் அதிகம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனேடிய மத்திய வங்கி இம்முறை வட்டி வீதத்தை மாற்றாமல் வைத்திருக்க தீர்மானித்துள்ளது. மத்திய வங்கி தொடர்ச்சியாக ஏழு முறை வட்டி விகிதங்களை குறைத்திருந்தது. மத்திய வங்கியின் பிரதான வட்டி விகிதம் இன்றைய நிலவரப்படி இரண்டு புள்ளி ஏழு ஐந்து வீதமாக பராமரிக்கப்படுகிறது. கடந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு வட்டி விகிதம் குறைக்காமல் பேணப்படும் முதல் முறை இது என்பது குறிப்பிடத்தக்கது.